Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி விலாக் எதை பற்றி அப்படின்னாக்கா, பிரம்ம முகூர்த்த பூஜையோட 5வது நாள் வீடியோ தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து வியாழக்கிழமையில வரதுனால, குருவாரமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே அன்னைக்கு. நான் வந்து 48 நாள் குபேர பூஜை பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த ஸ்பெஷல் டேவும் அது வியாழக்கிழமையில அந்த குபேர பூஜை பண்ணினா ரொம்ப சிறந்த பலன் உண்டு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மார்னிங் ரொட்டீனில் என்ன க்ளீனிங் ரொட்டீன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து சனி பயிற்சி வேறு நடந்தது. அதை பற்றின வீடியோவும் உங்களுக்கு இதில் நான் கொடுக்குறேன். அது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ்லாம் நான் இதில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு எப்பவும் சொன்ன மாதிரியே தாங்க ஏர்லி மார்னிங் 4 o'clockலாம் எழுந்துருவேன். முதல் நாள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுடுவேன். காத்தால வந்து சாமிக்கிட்ட தொடச்சிட்டு அழகாக சுவாமிக்கு அன்றைய தினத்துக்கு உண்டான கோலத்தை போட்டு முடிச்சுட்டு தான் வாசக்கதவை திறந்து வாசலை பெருக்கி கோலம் போடுவேன். தினம் தினம் போட வேண்டிய பூஜை அறை கோலம் பற்றி வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க அதோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன், போய் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவில் தான் நான் வந்து சுவாமிக்கிட்ட கோலம் போடுவேன். வாசலில் வந்து கல் மாவோட அரிசி மாவும் கலந்து தாங்க கோலம் போடுவேன் நான். இப்போ வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி வந்து குருவாரம் அப்படிங்கிறதுனால குரு பகவானுக்கு உண்டான கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு வாசலில் போயிட்டு நம்ம தண்ணி தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுடுவாங்க. வாசலில் நம்ம கோலம் போடாமல் நம்ம இங்கே வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. ஸோ வந்து வாசலில் போயிட்டு ஒரு கோலத்தை போட்டுட்டு, அதாவது நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நில வாசலுக்கும் பக்கத்துலேயும் மட்டுமாவது போட்டுட்டு வந்துட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நடுவாசலில் கோலம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. நேற்று வீடியோ பதிவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அகல் தீபத்தை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி திரி கூட வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கருகி இருந்ததுன்னா மட்டும் மாற்றலாம் போதும். சாமிக்கு வந்து பூஜைக்கு பூ கூட அப்படி தாங்க வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வாடி போய் இருக்கிற பூவெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. பூ இல்லாமல் கூட நீங்கள் வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம், விளக்கு ஏற்றலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கருகிய பூவை, காய்ந்த பூ இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நம்ம ஏற்றவே கூடாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட், அப்படியே நம்ம வந்து இன்றைக்கி Vlog எதை பற்றி ஏதாவது சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி சனி பயிற்சி வந்தது இல்லைங்களா? நான் ஈவினிங்காக வந்து கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். அந்த இது வீடியோ எடுக்கிறது எதுவுமே பண்ண மாட்டாங்க. எனக்கு அங்கே ஹோமம் நடந்தது, சிறப்பு அபிஷேகம்லாம் நடந்தது. எப்போவுமே வந்து நம்ம ஒரு பூஜை இதில் கலந்துக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வ வழிபாட்டில் தான் நம்மளுடைய முழு மனதோட நாட்டமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படியே எல்லாம் முடிஞ்ச பிறகு வேணும்னா நான் வந்து ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுப்பேன். நான் அன்றைக்கி நான் போன கோவில் வந்து ரொம்ப சின்ன கோவில் தான். ஆனால் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால மற்றபடி எந்த வீடியோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணவே இல்லை நான். அது மாதிரி சனி பயிற்சி வந்திருக்குது, இந்தந்த ராசிகளுக்கு இந்தந்த பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் எல்லாருமே சொல்லிடுவாங்க. நீங்களும் படித்து தெரிஞ்சிருப்பீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேங்க. என்ன சனி பயிற்சியோட தாக்கம் நமக்கு எப்படி இருந்தாலுமே நம்ம வந்து இது மாதிரி உங்களுக்கு சனி தோஷம் நடக்குது, இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்கள், உங்களுக்கு இது மாதிரி நல்லது நடக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது என்ன, நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்லிக்கிறேன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய தலை எழுத்து எழுதிடுவாங்க. நமக்கு வந்து பிறந்தோடனே நமக்கு இப்படி இப்படி தான் நடக்கணும், இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்படணும்னா கஷ்டப்படுவோம், இத்தனை வருஷம் நல்லா இருப்போம்னா நல்லா இருப்போம், நமக்கு எதெல்லாம் அந்த நேரத்தில் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடச்சே தீருங்க. அதில் எந்த சக்தியாலையும் அதை வந்து மாற்றிக்கவே முடியாது. இதெல்லாம் வந்து நம்மளோட மன திருப்திக்காக பரிகாரங்கள் இது எல்லாமே நம்ம செய்கிறோமே ஒழிஞ்சு, ஆனால் முழு தெய்வ நம்பிக்கையை வச்சு தெய்வ வழிபாடு பண்ணினா கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பொதுவாகவே அந்த காலத்துலேருந்து அப்படி தான் சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம தலை விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நடக்கணும் அப்படின்னு இருந்தால் அந்த விதியை யாராலையும் மாற்றவே முடியாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு உண்மையான விஷயம். அது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி சனி பயிற்சியில் சனியோட தாக்கம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு சில வழிபாடை மட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணி செஞ்சாலே போதுங்க. நிச்சயமாக அந்த தாக்கத்துலேருந்து நம்மளை கொஞ்சம் விடுவித்துக்கலாம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்னது, சனீஸ்வரனுக்கு வந்து எள் தீபம் ஏற்றுறது சனிக்கிழமையில, அதுபோல் ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து ரொம்ப சிறந்ததுங்க. விநாயகர் பெருமானையும் நம்ம வழிபாடு பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் பெருமானை வந்து திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம், அது மாதிரி சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலுமே அன்றைய தினத்தில் நம்ம போய் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி சாத்தி வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி சதற்கு உடைப்பாங்க இல்லையா, சூர தேங்காய், அதையும் நம்ம உடச்சி அந்த வழிபாடும் நம்ம செய்யலாம். அது மாதிரி ஆஞ்சநேயருக்கும் நம்ம வெத்தலை மாலை சாத்துறது, அது மாதிரி வியாழக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையும் போயிட்டு அவருக்கு வந்து அகல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னாக்கா நமக்கு நல்ல பலன் உண்டுங்க. ஆஞ்சநேயரை வந்து சனி கிரகத்தோட பாதிப்பு இருக்கிறவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ மூலமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி வந்து 5 மணி ஆயிடுச்சு. சரி, நம்ம கோலம் போட்டேன், கலர் அடிக்கிறதுக்கு முடியல, அதனால் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு வந்துட்டேன். விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோலத்தை போடுறதுக்கு கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் இப்போ வாசலில் கோலம் போட்டுட்டு வாசலில் விளக்கு ஏற்றாம தான் நான் இங்கே வந்து ஏற்றுறேன்.
சுவாமிக்கிட்ட ஏற்றி வச்சிடணும். எனக்கு நமக்கு முக்கியம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது. காத்தால 5:30 மணிக்குள்ளே ஏற்றணும். அதை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோலத்தை போடலாம், மீதி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறேன். உங்களுக்கு இதை பார்த்தோன்னே தோணும், என்னடா இவங்க வாசலில் விளக்கு ஏற்றாமல் உள்ளே வந்து ஏற்றுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களோட வழக்கம் என்ன அப்படின்னாக்கா, சுவாமிக்கிட்ட முதல்ல விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் அங்கே வாசலில் போய் ஏற்றணும். நாங்களாம் வந்து சாமிக்கிட்ட விளக்கு ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டு தான் வாசல்லையே வச்சு ஏற்றுவாங்க. இப்போ நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, ஒரு ஒரு விஷயத்த ஒவ்வொருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளுடைய பழக்கம், நம்ம இப்போ சின்ன வயசுல கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பா வீட்டில் என்ன பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் மாமியார் அவங்க சொல்கிற விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அவங்க வந்து என்ன பழக்கம் வச்சுருக்காங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. என்னுடைய பழக்கம் தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன் நான். அது உங்களுடைய பழக்கம் என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ வந்து வியாழக்கிழமையில எப்போவுமே வந்து பூஜா வெசல்ஸு, பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதுக்கு வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு நேரம் காலமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எப்போவுமே வந்து பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டுலாம் விளக்கு ஏற்றுறது அப்படின்றதெல்லாம் முடியாது. அதனால் ஏற்றி முடிச்சுட்டு சாமி விளக்கெல்லாம் சமாதானம் பண்ணி முடிச்சுட்டு 9:30 10 மணிக்கு மேலே நீங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தேய்ச்சி வச்சிடலாம். அதே மாதிரி 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அந்த பூஜை பாத்திரத்தை தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா வந்து தெய்வங்கள்லாம் அப்போ வந்து அமைதியான நிலையில இருக்குமா, அதை நம்ம திருப்பி துயில் எழுப்புற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் நான் தேய்க்க மாட்டேன். 2 மணிக்கு மேலே தான் நான் வந்து தேய்ப்பேன். மதியம் 2 மணிலேருந்து ஈவினிங் 5 மணிக்குள்ளே தேய்ச்சிட்டு குங்குமம்லாம் வச்சு முடிச்சிடலாங்க. அதே மாதிரி ஈவினிங் நேரத்தில் 5லேருந்து 8 மணி வரைக்கும் தேய்க்கக்கூடாது. எனக்கு அந்த நேரம் வந்து தெய்வ வழிபாட்டுக்கு உண்டான நேரம். 8 மணிக்கு மேலே நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, உங்களுக்கு அடுத்த நாள் ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நேரத்தில் தேய்க்கலாம். இப்போ வந்து கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன் வாசலில். ஏற்கனவே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுனதுனால அதுவும் சமாதானம் ஆகிடுச்சு. மற்ற பூஜை இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை 36வது நாள், அதையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு தினமும் படிக்கிற ஸ்லோகங்கள்லாம் படித்து முடித்தாச்சு. இயர்லியாகவே நம்ம பூஜை முடிக்கிறதுனால சுவாமிக்கு நிவேதனமாக கற்கண்டு வச்சு நிவேதனம் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து சுவாமி படத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். எனக்கு பௌர்ணமி வருது, அதனால் கொஞ்சம் வேலை இருக்கும். அப்படின்னா இன்றைக்கே க்ளீன் பண்ணும்போது நம்ம சாமி படத்தெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிட்டு, துடைக்கும்போது நான் வந்து மஞ்சள் தண்ணீரில் பன்னீர் இருக்குதுங்களா, ரோஸ் வாட்டர், அதை கலந்து நான் தொடச்சி வச்சுருவேன். அது வந்து அது கூட பச்சை கற்பூரமும் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த கரப்பான்பூச்சி மற்ற பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். அந்த படத்துக்கு நல்லா சுத்தமாக இருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக பளிச்சுன்னு எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நல்லா இருக்குங்க. அழகாக தொடச்சிட்டு அந்த மணப்பலகைகளெல்லாம் கோலம் போட்டு வச்சிருவேன். மாக்கோலம் முடிஞ்சதுன்னா மாக்கோலம் போடுவேன். அப்படி நேரம் இல்லை அப்படின்னாக்கா இது மாதிரி அரிசி மாவுலேயே கோலம் போட்டு அழகாக வச்சுருவேங்க. உங்களுக்கு இப்போ பூஜா வெசல் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நான் 2-3 வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். நிறைய ஈஸி மெத்தடில் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. இப்போ இன்றைக்கும் நான் ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதையும் நீங்கள் முடிஞ்சதுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டே பொருள் தாங்க அதுக்கு தேவைப்பட்டது. சபீனாவும் டூத் பேஸ்ட்டு, கோல்கேட்டு பேஸ்ட்டு இருக்குதுங்களா, அதையும் தான் நான் யூஸ் பண்ணி நான் வந்து தேய்ச்சி பார்த்தேன். நிஜமாவே நல்ல ரிசல்ட்டு. பாத்திரம் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. தேய்ச்சி 4-5 நாள் ஆனாலுமே அது வந்து கருத்து போகாமல் அப்படியே அந்த பளபளப்போடையே நல்லா இருக்குதுங்க. நீங்களும் முடிஞ்சதுன்னா அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மாதிரி சுவாமி படத்துக்கு மஞ்சள் வச்சு பொட்டு வைக்கும்போது கொஞ்ச நாள்லேயே அந்த மஞ்சள் வந்து விழுந்துடும். அதனால் அது கூட கொஞ்சம் சந்தனமும் மிக்ஸ் பண்ணி பன்னீரில் கலந்து வச்சிங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணத்தோட ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் நான் வந்து பேஸ்ட்டும் சபீனாவும் யூஸ் பண்ணி தான் தேய்ச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சபீனா யூஸ் பண்ணி அந்த பிசு பிசுப்பு போகிறதுக்காக க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் டூத் பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா பளபளன்னு நல்லா இருக்குங்க. நிறையா பூஜை பாத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய மெத்தடு இருக்குது. எது நமக்கு ஈஸியாக இருக்குது, எது நமக்கு உடனடியாக வேலை முடியுமோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இந்த விநாயகர் படம் போட்ட வெசல் தட்டு வந்து தேய்ச்சது, இது தேய்க்காமல் வச்சுருக்கேன் நான். ரெண்டுத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். சந்தனம் குங்குமமும் வச்சு முடிச்சுட்டேன். ஈவினிங் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அழகாக விளக்கு ஏற்றிட்டு 5:30 மணிக்கு மேலே சுவாமிக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு குபேர பூஜை, யந்திரம் வச்சு குபேர பூஜை வியாழக்கிழமை ஈவினிங் குபேர காலத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதையும் செஞ்சு முடித்தாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்பி போக வேண்டியதான். போயிட்டு அங்கே சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் சிறப்பாக நடக்கும். எல்லாத்தையும் கண்குளிர பார்த்துட்டு நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக போயிட்டு வந்துடுவாங்க. என்ன சனி தசை, எந்த சனி தசை நடந்தாலுமே சரிங்க, கடவுள் வந்து நல்லபடியாக நம்மளை காப்பாற்றுவார். அவர் விட்ட வழி எது நமக்கு நடக்கணும், எது விதிப்படி நடக்குமோ அதுபடி நடக்கும். நம்ம தெய்வ வழிபாட்டை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே போக வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்களும் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணலாங்க. என்னுடைய வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு சில நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். அது மாதிரி நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாரையுமே நான் கட்டாயப்படுத்தவே இல்லைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் செஞ்சுக்கோங்க.
அது மாதிரி உங்களால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலையே, அது காலையில் எழுந்துக்க முடியலையே அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. அதையும் நான் வரப்போகிற வீடியோஸில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த பூஜை செஞ்சு பலன் பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து வேறு அடுத்த நாள் விலாக் ஃப்ரைடே பூஜா வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.